எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அர்ச்சனாவுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி பேக் ஆன் ட்ராக் அப்படிங்கிறது வந்து போகுது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனா ரொம்ப நாளாகவே சைலண்ட்டாக ஒரு மூன்று வாரங்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா டிக்கெட்டு ஃபினாலே வாய்ப்புகள் வந்து மறக்கப்பட்டது. அப்புறம் யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்துட்டு நான் வந்து ட்ராவல் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்ன அர்ச்சனா கொஞ்ச நாளாகவே வந்து ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. ஸோ அடுத்து டிக்கெட்டு ஃபினாலில் வாய்ப்பு மறுக்கப்பட்டாலும் கரெக்டாக டிக்கெட்டு ஃபினாலில் அவங்களுக்கு கொடுத்த அந்த வேலை என்ன, நீங்கள் வந்து ஜட்ஜாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செய்தார்கள் அப்படிங்கிறத நம்மளால் பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் கமல் சாரே வந்து கூப்பிட்டு, அர்ச்சனா நீங்கள் கூட பிபியில் சொன்னீங்க மைக்கில், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவங்க எந்திரிக்கிறாங்க. அவ்வளோ கிளாப்ஸுங்க, வேறு லெவல் கிளாப்ஸு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் சார் நான் சொன்னேன், எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, நான் அதை வந்து பிக் பாஸ்கிட்ட கேட்டேன். ஏன்னா மிச்சவங்ககிட்ட நான் வந்து டவுட்டை கேட்டேன் அப்படின்னா மேபி அது கரெக்டாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அது ஹர்ட் ஆகும், அதனால் நான் வந்து கேட்கல, ஸ்ட்ரைட்டாக நான் பிக் பாஸ்ட்டை வந்து கேட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன அந்த விதம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. So that is so nice of Archana அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கரெக்டாக அந்த பாயிண்டில் சொல்லணும், இவங்க தான் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியாதப்ப நம்ம வந்து பிக் பாஸ்ட்டு கேட்டுறது நல்லது அப்படின்ற அந்த ஒரு முடிவை வந்து ரொம்ப தெளிவாக கரெக்டாக வந்து காயின் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அவங்களுக்கான அந்த ரிசல்ட் வந்து கிடச்சிது. பட் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதை சரியாக அட்ரஸ் பண்ணல. ஏன்னா நிக்சன் வந்து வெளியேற்றணும்ல. ஸோ அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரி எதுக்கு ரோஸ்ட்டை கொடுத்து வெளியே அனுப்பணும், வெளியே போய் அவங்க வேலையை ஃபேமிலியை பார்த்துக்கிட்டோம், இப்போ எதுக்கு இந்த டைமில், அது முடிய போகிற டைமில் எதுக்கு இன்னொரு ரோஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமல் சார் வந்து பெருந்தன்மையாக அதை விட்டாலும் அர்ச்சனாவுடைய அந்த பாயிண்ட்டு, அர்ச்சனா வந்து அந்த கேமு, அர்ச்சனா யாரையும் வந்து தாக்காமல் அவங்க ஆடின அந்த கேமை அழகாக அப்ரிஷியேட் பண்ணார் கமல் சார் அப்படிங்கிறது தான். அந்த இடத்தில் பாராட்டவும் செஞ்சார். அவங்களுடைய ஹானஸ்டிக்கு கரெக்டாக வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க, சூப்பராக பண்ணீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டும் வந்து கொடுத்தாரு. சரியா? அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸோடைய கிளாப் ரொம்ப நாள் கழிச்சு அர்ச்சனாவுக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து இருந்துச்சு. ஸோ அரங்கம் அதிர்ச்சி அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து அவங்களுடைய கேமை இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்கிறதுக்கு ரெண்டு உதாரணம் நான் சொல்லணும். அதுதான் இந்த மீ இந்த வீடியோ வந்து மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு தான். என்ன அப்படின்னா அந்த ரெண்டு பாயிண்ட் வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவங்களுடைய கேமில் இவ்வளோ ப்ராக்ரஸ் ஆயிருக்காங்களா அப்படிங்கிறது உங்களால் கணிக்க முடியும். என்ன அப்படின்னா லைவ்ல உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டரை பற்றி அனலைஸ் பண்ணுவாங்க. நான் தினேஷ் கிட்டேருந்து என்ன கற்றுக்கிட்டேன், அவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் எங்கே டவுன் பண்ணாலும் அவர் அவர் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஸ்பிரிட்டை நான் எடுத்துப்பேன். விஷ்ணு அவர் சொல்கிறத கரெக்டாக பொலைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து புரிய வைக்க ட்ரை பண்ணுறாரு, அது நம்மகிட்ட கிடையாது, அது நான் வந்து கற்றுக்கிட்டேன். இன்னொன்று அவர் அவரே லவ் பண்ணுறாரு. அவர் வந்து அவருடைய எண்ணத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடையூறு வந்தாலும் சரி பயணம் பண்ணுறார். குறிப்பாக அவர் அவர் லவ் பண்ணுறாரு அது அப்படிங்கிறத நான் வந்து கற்றுக்கிட்டேன். நிக்சன் வந்து ரொம்ப ஆனஸ்டான ஒரு இண்டிவிஜுவலான ஒரு பிளேயர். ரெண்டு சைடில் ஒருத்தவங்க சொன்னாலும் இவன் மூணாவதாக ஒரு ஸ்டாண்டு சொல்லி அதை வந்து சொல்லுவான். விசித்ரா மம்மி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ் குரூப்பில் இப்படிப்பட்ட ஒரு தெளிவான ஒரு கேம் பிளே அவங்க வந்து ஆடுறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கிட்டது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக அவங்களுடைய பொறுமை, அவங்க பேசுகிற அந்த விதம் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களா வச்சு ஹானஸ்ட்டாக அவங்களுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவை டிக்கெட் டு ஃபினாலேக்கு நல்லா அப்ரிஷியேட் பண்ணி மனுஷனோட மூளையை பொறுத்த வரைக்கும் அது வந்து பயங்கரமாக கிராப் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து வெளியே டாஸ்க் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லுவார் விஷ்ணு, நான் வெளியே டாஸ்க் பண்ணி பார்த்துருக்கேன் இந்த இதெல்லாம், பட் இங்கே நான் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல அப்படின்னோடனே நீங்கள் வெளியே பார்த்துருக்கீங்களா, அது மூளை கிராப் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மைண்ட் ஃபைன் டியூன் பண்ணிக்கும், அதனால தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆடி இருக்கீங்க, ஸோ வெரி குட் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொறுமையாக கேட்குறது. இப்போ தினேஷ் வந்து ஒரு விஷயம் வந்து அர்ச்சனா கிட்ட சொன்னார், இந்த வீட்டில் மேக்ஸிமம் கேம் ஆடுறதை தவிர பர்சனலாக அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம கேமில் ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்மக்கிட்ட பர்சனலாக வந்து நீங்கள் வந்து அப்படி பண்ணிட்டீங்க, பர்சனலாக வந்து நீங்கள் வந்து அப்படி வாழ்க்கையில் இருந்தனால தான் இப்போ இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அட்டாக் பண்ணுறாங்க. பட் அப்படி நீங்கள் இந்த கேமில் பண்ணவே தேவையில்லை, நீங்கள் நார்மலாக உங்களுடைய ப்ளே வந்து ஆடிட்டு போனாலே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த கிரெடிபிலிட்டி வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் கரெக்டு, ஸோ மக்கள் தான் முடிவு பண்ணணும், நம்மளாம் எதுவும் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அர்ச்சனா வந்து ஒரு பாயிண்ட் வந்து சொல்லுவாங்க தினேஷ் கிட்ட. ஸோ இவங்க என்ன நான் சொல்ல வரேன்னா, அனலைஸ் பண்ணி டெலிபரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து மக்கள்கிட்ட வந்து சேர்க்கறது கொண்டு போய் அப்படிங்கிறதுல அர்ச்சனா வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். So she is back on track அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நமக்கு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.